Factz Tamilan நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னதான் கிரிக்கெட்டில் பல ஜாம்பவான்கள் பல சாதனைகளை முறியடிச்சிருந்தாலும் ஒரே ஒருத்தரை மட்டும்தான் இந்த உலகம் ஞாபகம் வச்சுருக்கும். அந்த வரிசையில் கிரிக்கெட்டை பற்றி ஒன்றுமே தெரியாத ஒரு சின்ன பையன்கிட்ட போய் நீ தான் கிரிக்கெட்டோட ஃப்யூச்சர்னு சொன்னால் அவன் அதை பெருசாக கண்டுக்கிட மாட்டான். இன்னைக்கு கிரிக்கெட்டுன்னு சொன்னாலே ஒரே ஒருத்தரோட பேர் தான் ஸ்டேடியம் பூராவும் கேட்கும். இவரோட என்ட்ரிக்காக பல மக்கள் காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரு மேட்ச்சில் ஜெயிச்சா மக்கள் அதை கொண்டாடுவாங்க. ஆனால் மேட்சே தோற்று போனாலும் பரவாயில்ல, ஒரு தடவை இவரை பார்த்துட்டா போதும்னு டிவியவே பார்த்துக்கிட்டு இருக்கிற தமிழக மக்களையும் தல தோனியின் தரிசனத்தையும் தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். So welcome to the video. இது உங்கள் பிடித்த சாப்பாடு. நம்மளை பொறுத்த வரைக்கும் சில பேர் சைவம் சாப்பிடுவோம், சில பேர் அசைவம் சாப்பிடுவோம், பல பேர் ரெண்டையுமே சாப்பிடுவாங்க. ஆனால் தலை தோனிக்கு ரொம்ப பிடிச்ச சாப்பாடு அசைவம் தானா. அசைவத்திலேயே ரொம்ப பிடிச்சது எதுனா சிக்கன் மட்டும்தானா. சிக்கனை வறுத்து வச்சிட்டா போதும், தோனிக்கு வேற எந்த சாப்பாடு மேலேயும் ஆசைப்பட மாட்டாராம். ஸோ தோனிக்கு பிடிச்ச டிஷ்ஷு எது? சிக்கன். எல்லாரும் மறுபடியும் ஒரு தடவை சொல்லுங்க. மிட்டாய். சாக்லேட் பிடிக்காத ஆட்களே இருக்க மாட்டாங்க. தோனிக்கு சாக்லேட் பிடிக்கும். எந்த அளவுக்குனா ஒரு சாக்லேட் பாக்கெட்டே ஃபுல்லாக சாப்பிட்டு முடிக்கிற அளவுக்கு. கிரிக்கெட் விளையாடுறதுனால அதிக அளவு இனிப்பு சாப்பிடக்கூடாதுல்ல, அதனால் கிரிக்கெட் என்னைக்கு ஆட ஆரம்பித்தாரோ அதுலேருந்து இனிப்பு சாப்பிட்ற பழக்கத்தை குறைச்சிட்டாராம். பிடித்த பைக். சின்ன வயசுலேயே தோனிக்கு பைக்குனா ரொம்ப இஷ்டமா. அதை விட ஃப்ரெண்டோட பைக்கில் ஊர் சுற்றுறது ரொம்பவே பிடிக்குமா. இன்னைக்கு நிலவரப்படி தோனிட்ட முப்பதுக்கு அதிகமான பைக் இருக்கான். பைக்லேயே தோனிக்கு ரொம்ப பிடிச்ச bike Kawasaki Ninja Ducati one zero nine eight. பிடித்த இசை. நம்ம ஊரில் அதிகமாக கேட்கப்படுற இளையராஜா பாடல்கள் மாதிரி பழைய ஹிந்தி பட பாடல்கள்னா தோனி விரும்பி கேட்பாராம். கிஷோர் குமாருங்கிற நடிகரோட பாடல்கள் தோனிக்கு ரொம்ப பிடிக்குமா. பிடித்த செல்ஃபோன். இந்த ஃபோனை என்னைக்கு தூக்கி போடுறியோ அன்னைக்கு தான் நீ உருப்பிடுவேன்னு ஒரு தடவையாவது நம்ம கிட்ட திட்டியிருப்பாங்க. ஆனால் தோனிக்கு ஃபோன் யூஸ் பண்ணுறதே பிடிக்காதான். யாராவது தோனியை கான்டாக்ட் பண்ணணும்னா தோனியோட மேனேஜருக்கு தான் கால் பண்ணுவாங்களாம். தோனிக்கு ஃபோன் யூஸ் பண்ணுறது பிடிக்காததுனால தோனிக்குன்னே தனி ஃபோன் வாங்கி கிரிக்கெட் கவுன்சில் கொடுத்துருக்காங்க. Hair style. இன்னைக்கு தோனின்னு சொன்னாலே அவரோட பேட்டிங் தான் ஃபேமஸ். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்தில் பிறந்த குழந்தைங்களுக்கு தோனின்னு சொன்னால் அவரோட லாங் ஹேர் தான் ஞாபகம் வரும். அந்த காலகட்டத்தில் பாலிவுட் நடிகராக இருந்த ஜான் ஆபிரகாமும் லாங் ஹேர் தான் வச்சிருப்பாராம். அதை பார்த்து தான் தோனியும் லாங் ஹேர் வளர்த்தாராம். ஆனால் ஹேர் ஃபால் அதிகமாக ஆனதுனால தோனி லாங் ஹேரை ரிமூவ் பண்ணிட்டாராம். நம்ம தலை தோனி முடிவெட்டின செய்தி நியூஸ் பேப்பரில் முதல் பக்கத்தில் ரிலீஸ் ஆச்சான். கிரிக்கெட்னா தோனி, தோனினா கிரிக்கெட். பல மக்களோட மனசில் வாழற தோனியோட ரிட்டையர்மெண்ட் தான் கிரிக்கெட் ரசிகர்களோட மிகப்பெரிய சோகமாக அமையலாம்.